வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒரு இமிடியேட் ஜாயினிங்க்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் உள்ள ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு இப்போதைக்கு ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நீங்க அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்க முயற்சி செய்யலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிள் ஒன் ஹவர் நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா எண்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஃபுட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ரிலேட்டடில் நமக்கான ஒர்க் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.